பதினான்கு. திருவுந்தியார். வாதவூரடிகள் தில்லையில் தங்கியிருந்தபோது சிறுமியர்கள் உந்தி பறத்தல் என்ற விளையாடலை விளையாடினர். அதைக் கண்டு அடிகள் அச்சிறுமியர் கூற்றாக திருவுந்தியாரை அருளினார். உந்தி பறத்தல் என்ற விளையாட்டு நாட்டுப்புறத்தில் மரப்பிணை சுற்றல் என்ற பெயரால் விளங்குகிறது. இப்பிரபந்தம் இருபது பாடல்களை உடையது. ஒவ்வொரு பாடலும் உந்தீபர என்று முடிவதால் இது திருவுந்தியார் என்று பெயர் பெற்றது. இப்பிரபந்தத்தில் முப்புரம் எரித்தது, தக்கயாகம் அழித்தது, உபமன்ய முனிவர்க்கு பாற்கடல் ஈந்தது, பிரமன் தலை கொய்தது, இராவணனை அடர்த்தது என்னும் வரலாறுகளை கூறியுள்ளது.
திருவுந்தியார். திருச்சிற்றம்பலம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தி பர பொருங்குடல் வெந்தவாருந்தி பர.
ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர்தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பர.
தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததன்று உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர.
உய்ய வல்லாரொரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பர இளமுலை பங்கனென்று உந்தி பர.
சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஒடியவா பாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர.
ஆ திருமால் அவிபாகம் கொண்டன்று சாவாது இருந்தான் என்றுந்தி பர சதுர்முகன் தாத என்று உந்தி பர.
மெய்யவன் அங்கி விழுங்க இரட்டிய கையை தரித்தானல் உந்தி பர கலங்கிற்று வேள்வியல்ந்து உந்தி பர.
பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதென்னே ஏடி உந்தி பர பனை மூளை வாகனுக்கு உந்தி பர.
புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரம் தன்னில் ஏறினார் உந்தி பர வானவர் கோன் என்றே உந்தி பர.
விஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சினவா வாடி உந்தி பர தொடர்ந்த பிறப்பர உந்தி பர.
ஆட்டில் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர கொங்கை குலுங்க நின்று உந்தி பர.
உண்ண புகுந்த பகன் ஒளி தோடாமை கண்ணை பறித்தவாறு உந்தி பர கருக்கெட நாமெல்லாம் உந்தி பர.
நாமகள் நாசி சிரம் பிரமல் படச்சோமல் முகம் நெறித்து உந்தி பர தொல்லை வினைகட உந்தி பர.
நான் வரையோனும் அகத்திய மான்வட போம்பழி தேடுமாறு உந்தி பர புரந்தரன் வேள்வியில் உந்தி பர.
சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பர மயங்கிற்று வேள்வியன்று உந்தி பர.
தக்கனாரன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வி என்று உந்தி பர.
பாலகனார் கலந்து பார்க்கடல் இயந்திட்ட கோல சடையற்கே உந்தி பர குமரந்தல் தாதைக்கே உந்தி பர.
நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லையறிந்ததென்று உந்தி பர உகிரால் அறிந்ததென்று உந்தி பர.
தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் வீரைந்தும் இத்தவாறு உந்தி பர இருபதும் இத்ததன்று உந்தி பர.
ஏகாசம் விட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர.
ஏகாசம் மிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலன்று உந்தி பர அதற்கப்பாலும் காவலன்று உந்தி பர கப்பாலும் காவலன்று உந்தி பர.
அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர.
திருச்சிற்றம்பலம்.
கடி கணபதி வர அருளி நந்திகு கொடை வடிவினர் பயில்வலே பலமுறை இறையே இறையே. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடம் அடியேனையோ தாங்குதல் தங்கடம் அடியேனையோ தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமர தூர பன்மாவை தடிந்தவேள் குமரன் தாதைன கோலம் மேவிய அமரர் கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகம் அது ஆளுடையார்கள். பிடியதன் உருவம் களம் மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடம் கடி கணபதி வராருடி நன்றி வடிவினர் பயில் பலி பல முறையிலேயே கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் பலி பல முறை இறையே இறையே. திருச்சிற்றம்பலம். இடறினோ தளரினோ எனதொரு நோய் தொடரினும் உனகடு தொழுதழுவே. இடறினோ தளரினோ எனதொரு நோய் தொடரினும்.